இதை சொல்லுறேன். இதை நீங்கள் அகத்தியர் தீட்சையில் ரெண்டாவது தீட்சை. எப்படி உம் வயங் மசி என்று, உம் வயங் மசி, உம் மய மசி, உம் வயங் மசி, இதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உரு போட்டு லட்சம் ஒரு 10 லட்சம் ஒரு இப்படி நீங்கள் உரு போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு அகத்தியர் சொல்லுதாரு. நான் சொல்லல, அகத்தியர் சொல்லுதாரு. இந்த தீட்சையினால என்ன பயன் அப்படின்னா, தானான ஜோதியது முக்கோணத்தில் தன்மயமாய் தோணுமடா விண்ணைப்பாரு, ஊனான காயமடா மாய ரூபம், உள்ளெழுந்த ஜோதியட நான தீபம், கோணான தீபமதில் மனதை நாட்டி குவிந்து மனக்கண்ணாலே தன்னைப்பாரு, தேனான ரூபமடா அருபமாவும்.